பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று, இறை வார்த்தை பதினேழு. கடவுளுக்கு ஏற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றம் உணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பது இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலையிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக நான் ஆசீர்வதிக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் பக்தியோடும் விசுவாசத்தோடும் ஆறு வருடமாக ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க உங்களையே அர்ப்பணித்து என்னோடு இணைந்து நற்கருணை நாதருக்கு நன்றி செலுத்தி ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களை நற்கருணை நாதர் ஆசீர்வதிப்பாராக. நற்கருணை நாதர் உங்களை உயர்த்துவாராக. ஒவ்வொரு நாளும் அவருடைய பிரசன்னத்தில் அமர்ந்து அவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு பலவீனத்தின் ஆவியெடுத்து மாற்றும்படியாக அவரிடம் உருக்கமாக நீங்கள் மன்றாடுங்கள். அவர் உங்களை கைவிட மாட்டார். ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துவார். ஒவ்வொரு நாளும் உங்களை புதுப்பிப்பார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களை புதுப்பிக்கும் பொழுது நீங்கள் எல்லாவித இன்னல்களில் இருந்தும் வெளியிலே வர முடியும். உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய உங்களுடைய எதிரிகள் வீழ்ச்சியுறுவதை உங்களால் பார்க்க முடியும். அதற்காக உங்களுடைய எதிரிகள் வீழ்ச்சியுற வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஒரு நாளும் ஜெபிக்க கூடாது. நீங்கள் உங்களுடைய எதிரிகள் மனமாற வேண்டும் என்றே சொல்லி ஒவ்வொரு நாளும் அவர்களுக்காக ஜெபியுங்கள். சில நேரங்களில் ஜெபம் தாமதமாகும் பொழுதும் உபவாசம் இருந்து ஜெபியுங்கள். உண்மையிலே ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். எனவே இந்த நாளிலே அவர் உங்களை அழைத்து உங்களை பார்த்து சொல்லுகின்றார், எனக்கு ஏற்ற பலி என்ன தெரியுமா என்கின்ற ஒரு கேள்வியை கேட்கின்றார். கடவுளுக்கு ஏற்ற பலி என்ன என்பதை நீங்கள் அறிந்து இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, கடவுளுக்கு ஏற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. ஒரு வேளை நீங்கள் நொறுங்குண்ட நெஞ்சத்தோடு இல்லாமல் இருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதபடி நீங்கள் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நூறு சதவிகிதம் நீங்கள் கடவுளை தேட மாட்டீர்கள். நூறு சதவிகிதம் கடவுளை விட்டு வழி விலகி சென்று போய்விடுவீர்கள். நீங்கள் கடவுளை பற்றி சிந்திக்கவே மாட்டீர்கள். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய வாழ்வாதாரம், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுக்குள் இருக்கக்கூடிய எல்லா அருட்செல்வங்கள், அதை மட்டுமே நினைத்து கொண்டு நீங்கள் வாழ்வீர்களே தவிர உண்மையிலும் உண்மையுமாக கடவுளை மறந்து போய்விடுவீர்கள். எனவேதான் சில நேரங்களில் ஆண்டவர் நம்மை சோதிக்க அனு அனுமதிக்கக்கூடிய நேரத்திலே நாம் வீழ்ந்து போய் விடுகின்றோம். பாருங்கள், யோபுவினுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு பெரிய ஒரு சோதனை வந்தது பாருங்கள். அவர் சாத்தானை அனுமதித்தார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், கடவுள் யாரையும் சோதிப்பது இல்லை. கடவுள் அனுமதிப்பாரை தவிர உங்களை அவர் நேரடியாக சோதிப்பது இல்லை. எனவே சில நேரங்களில் நீங்கள் சோதனையில் வீழக்கூடிய நேரத்திலே கடவுளை குற்றம் செலுத்தக்கூடாது, கடவுளை குற்றப்படுத்தக்கூடாது. நீங்கள் செய்த தவறுக்காக மனம் வருந்தி, நீங்கள் செய்த பிரச்சனைகளுக்காக மனம் வருந்தி நீங்கள் ஆண்டவரிடம் மன்றாடும் பொழுது ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். சில நேரங்களிலே சில மனிதர்கள் நொறுங்குண்டு போய்விடுவார்கள், குற்ற பலிகளோடு வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். அந்த நொறுங்கிய நெஞ்சத்தை கடவுள் ஒரு நாளும் அவமதிப்பது இல்லை. அவர்களை தேடி வந்து அவர்களுக்கு அந்த வழியை திறந்து காண்பிக்கின்றார். அவர்களுக்கு தூயதோர் உள்ளத்தை கொடுக்கின்றார். அவர்களுடைய உள்ளம் கரைபடிந்து போய்விடக் கூடாது, அவர்கள் இந்த உலகத்திலே உடைந்து நொறுங்கி போய்விடக் கூடாது, அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காக மீண்டும் மீண்டும் அவர்களை தேடி வந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க அவர் தன்னுடைய வல்லமையினால், தன்னுடைய கல்வாரி பாடுகளினால் சுமந்த எல்லாவற்றையும் உங்களுக்கு காண்பித்து உங்களை ஒரு புதிய மனிதனாக, புதிய மனிதையாக மாற்றுகின்றார். எசேக்கியேல் பதினொன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அவர்களுக்கு நான் வேறோர் இதயத்தையும் புதியதோர் ஆவியையும் வழங்குவேன். கல்லான இதயத்தை அவர்கள் உடலில் இருந்து களைந்து விட்டு சதையிலான இதயத்தை கொடுப்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அல்லேலூயா. உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த கல்லான இதயத்தை ஆண்டவர் எடுத்து விடுவார். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையிலான இதயத்தை அவர் உங்களுக்கு கொடுப்பார். அந்த இதயத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு மற்றவர் மீது கருணை காட்ட வேண்டும், மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும், திறப்பில் நின்று தேசத்திற்காக மன்றாட வேண்டும், திறப்பில் நின்று திருச்சபைக்காக ஜெபிக்க வேண்டும். யார் யாரெல்லாம் திருச்சபைக்குள் இருந்து அரசியல் செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஆண்டவருக்கு முன்பாக நிறுத்தி நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். எனவேதான் சதையிலான இதயத்தை தருகின்றார். நொறுங்குண்டு இருக்கக்கூடிய நொறுங்கிய இரு இதயத்தை ஆண்டவர் எடுத்துவிட்டு அந்த சதையிலான இதயத்தை உங்களுக்கு தருகின்றார். அதுதான் கடவுளுக்கு ஏற்ற ஒரு பலியாக இருக்கின்றது. அல்லேலூயா. அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. சில பேர் என்ன செய்வார்கள் தெரியுமா? அதோட முடிஞ்சு கடவுளை தேடுவது இல்லை, கோயிலுக்கு போறது இல்லை, பிள்ளைகளையும் போற போக அனுமதிப்பது இல்லை. அவர்கள் பிரிவினை சகோ சகோதரிகளை பார்ப்பதற்காக, சகோதரர்களை பார்ப்பதற்காக அவங்களுடைய சபைக்கு போவார்கள். எனக்கு புரியாத ஒரு ஒரு கேள்வி என்னவென்றால், நமது தாய் திருச்சபையில் ஏழு திருவருட்சாதனங்கள் இருக்கின்றன. அந்த ஏழு திருவருட்சாதனங்களை பெற்றுக்கொண்ட நீங்கள் அந்த திருச்சபையில் இருந்து இயேசுவை வழிபடாதபடி, இறை வார்த்தையை வாசிக்காதபடி, ஜெபமாலை சொல்லி அன்னையிடம் ஜெபிக்காதபடி நீங்கள் தெரு தெருவாக அலைந்து கொண்டு மற்ற சபைகளை தேடி, மனிதனால் உருவாக்கப்பட்ட சபையை தேடி சென்றீர்கள் என்றால் உங்களுக்கு எப்படி மீட்பு கிடைக்கும்? கடவுளால் உருவாக்கப்பட்ட, கடவுள் அமைத்து கொடுத்த திருச்சபையில் இருந்து நீங்கள் உடைந்து நீங்கள் போனீர்கள் என்றால் உங்களுக்கு எப்படி ஆசீர்வாதம் கிடைக்கும்? அறிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? திருப்பாடல்கள் ஐம்பத்தி மூன்று ஒன்று இரண்டை வாசித்து பாருங்கள். கடவுள் இல்லை என அறிவிலிகள் தன் உள்ளத்தில் சொல்லிக் கொள்கின்றார்கள். அவர்களுள் சிலர் கெட்டு அருவருப்பான செயல்களில் ஈடுபடுகின்றனர். நல்லது செய்வார் யாரும் இல்லை என்று ஆண்டவர் வருத்தத்தோடு சொல்லுகின்றார். நீங்கள் திருச்சபையில் இருந்து ஒரு நல்லது செய்யாதபடி, திருச்சபையில் இருந்து நீங்கள் கேடுகளை செய்து கொண்டு சிறிய சிறிய பிரச்சனைகளுக்காக திருச்சபை விட்டு வெளியிலே சென்று உங்கள் பெயரிலே ஒரு திருச்சபை அமைத்துக் கொண்டு நீங்கள் ஆண்டவரை அங்கு அறிவிக்கிறீர்கள் என்றால் எப்படி நீங்கள் மகிழ்ச்சியோடும் அமைதியோடும் வாழ வேண்டும்? சில நாட்கள் இருக்கலாம், சாத்தான் உங்களை அப்படியே ஒரு புகை மாய்ந்து போவதை போல் செய்து விடுவான். அல்லேலூயா. கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு தேவை நீங்கள் வைத்திருக்கக்கூடிய திருச்சபை அல்ல, நொறுங்கிய நெஞ்சமே. கடவுள் நொறுங்கிய குற்றமுணர்ந்த நெஞ்சை மட்டுமே அவர் ஆதரிக்கின்றார். வேறு எதையும் அவர் அனுமதிப்பது இல்லை. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. எனவே கடவுளுடைய அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். ஒருவேளை இந்த நாளிலே நீங்கள் நினைக்கலாம், என்னிடம் பரிசுத்தம் இல்லை, கடவுள் விரும்பக்கூடிய அந்த உண்மை என்னிடம் இல்லை, நான் எப்படி வாழ்வேன் என்று நினைக்கலாம். திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஒன்று பத்தை வாசித்து பாருங்கள். கடவுளே, தூயதோர் இதயத்தை எனக்குள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை எனக்குள் தந்தருளும், உருவாக்கியருளும் என்று சொல்லி அழகாக தன் பாவத்தில் விழுந்த பிறகு சங்கீத ஆசிரியர் தாவீது இவ்வாறு பாடுகின்றார். இந்த நாளிலே நீங்கள் ஆண்டவரை தேடி வந்து, ஆண்டவரே உமக்கு உகந்த பலியாக, ஏற்ற பலியாக எங்களுடைய உடலையும் உள்ளத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம் என்று சொல்லி இந்த நாளிலே நீங்கள் மன்றாடுங்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் உங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பதை பார்க்க முடியும் பிரியமானவர்களே. எனவே உங்களுடைய வாழ்க்கையின் போக்கை உறுதி செய்வது ஆண்டவருடைய வழியாக இருக்க வேண்டும், உங்களுடைய சொந்த வழியாக இருக்கக்கூடாது. அதை புரிந்து நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்றால் கடவுளுடைய மகிமையை காண்பீர்கள். கண்களை மூடுவோம், கரங்களை கும்பிட்டு நாம் தலை வணங்கி நற்கருணை நாதருக்கு முன்பாக அமர்ந்து சில மணித்துளிகள் மன்றாடுவோம். ஆண்டவருக்கு உகந்த பலியாக நொறுங்கிய நெஞ்சத்தோடு இருக்கக்கூடிய நீங்கள் அந்த நொறுங்கிய நெஞ்சத்தை ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். உங்களுக்காக நானும் ஜெபிக்கின்றேன்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்துமை ஆராதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே தகப்பனே, நொறுங்கிய குற்றம் உணர்ந்த நெஞ்சோடு வந்திருக்கக்கூடிய உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமாய் நீர் இருக்கின்றீர். உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகளை நீர் கைவிடுவது இல்லை ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் புதியதோர் இதயத்தை கொடுத்திடுவீராக, உறுதி தரும் ஆவியை கொடுத்திடுவீராக ஆண்டவரே. புதிய இதயத்தையும் நீர் தருவீராக. சதையிலான இதயத்தை கொடுத்து கல்லான இதயத்தை எடுத்து மாற்றி நொறுங்குண்டு போய் இருக்கக்கூடிய இதயத்தை அப்புறப்படுத்தி உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ அவர்களை தைரியப்படுத்திடுவீராக. இதோ விசுவாசத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் ஆண்டவரே, நான் இந்த நேரத்திலே என்னுடைய விண்ணப்பங்களை சுமந்து செல்வேன், என் ஆண்டவரிடம் முறையிடுவேன், அவர் என்னுடைய விண்ணப்பங்களை கேட்டு எனக்கு பதில் தருவார் என்கின்ற நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக, பலவீனத்தின் ஆவி எடுத்து மாற்றிடுவீராக, உற்சாகத்தின் ஆவியை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆசீர்வதியும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடும் ஆண்டவரே. அனைத்து விண்ணப்பங்களையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே விசுவாசத்தோடு கேட்கிறார்களோ அவருடைய விசுவாசத்தின் அடிப்படையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திடுவீராக. உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. ஆசீர்வதியும் தந்தையே. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.